நான் ஒரு டீ. ஓ, இவன் ஒருத்தன். ஏடா மறுபடியுமா ஆரம்பிக்கலாமா? என்ன சாரு கோவமாக இருக்க போல? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதான் மூஞ்சில் எழுதி ஓட்டியிருக்கே, ஏதோ பிரச்சனை. என்ன, ஏன், எதனால், எப்படி, ஸோ what next, அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஒன்றுமே புரியலை. ஒரு விஷயம் யோசிச்சிருக்கியா? இந்த வேர்ல்டு வந்து எவ்வளோ பெருசு, அதில் நம்ம மனிதனோட தேவை என்ன? ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலை, வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் அவனோட லைஃப் செட்டில்மெண்ட், இவ்வளோதான். எப்படின்னா ஒரு குண்டு செட்டில் குதிரை ஓட்டுற மாதிரி இவ்வளோ தான் போகுது. அது மாதிரி தான் லைஃபே. என்ன திடீர்னு இப்படி ஒரு தாட்டு? எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் மிஷின் மாதிரி. காலையில் அவசர அவசரமாக கடைக்கு போயிட்டு குளிச்சுட்டு ஒம்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு வருவாங்க. சாப்பிட்டு அவ்வளோதான் தூங்கிடுவாங்க. திரும்பி காலைல ஒர்க்கு. இதே தான் டெய்லி ரொட்டீன் நான் பார்க்குற வரைக்குமே இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the peoples இப்படியே தான் இருக்காங்க. வெயிட் வெயிட், இதனால் என்ன சொல்ல வரேன்? நான் என்ன சொல்ல வரேன், என் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து என்னன்னா, எனக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது, எனக்கு வந்து இதான் கோலுங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் பார்க்குற பீப்புள்ஸ்க்கு இருக்குமா இருக்காதா? அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கணும்ல. இப்போ எனக்கு வந்து ஒரு டைரக்டர் ஆகணும், டேரக்டரான ஆசை. பட் அவங்களுக்குலாம் என்னென்ன ஆசை இருக்கும்? ஒருவேளை ஆசை இருக்குமோ இருக்காதோ, இதான் என் லைஃப்னு ஏற்றுக்கிட்டாங்களா? இதெல்லாம் ஒரு டவுட் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய லெவலுக்கு போகணும், இது மாதிரி தான் லைஃப் ஸ்டைல், இப்படி தான் வாழணும், அது மாதிரிலாம் எப்படி பண்ணணும், அந்த ஆசை கனவு யாருக்குமே இல்லைன்னு தான் என்னை பொறுத்து நான் நினைக்கிறேன். யார் சொன்னா யாருக்கும் கனவு இல்லை ஆசை இல்லைன்ட்டு? மனுஷனாக பிறந்த எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ட்ரீமும் ஒவ்வொரு லட்சியமும் கண்டிப்பாக இருக்குது. பட் அதுக்காக அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான் தெரியுமா? உனக்கு இப்படி சொன்னால் புரியாது. சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல, லைஃப்பில் ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்திருக்க, ஓகே. அம்மா அப்பா, நீ ஒரு பையன். அம்மா அப்பா ரெண்டு பேருமே தினக்கூலி தான். ஆனால் நீ வந்து உன்னை நல்லா படிக்க வச்சு அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம பையன் நம்மளை நல்லா பார்த்துக்குவான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து உன்னுடைய ஆசை வந்து வேற. ஆனால் அவங்களோட ஆசை இதுதான், நம்ம பையன் நல்லா படிக்கணும் ஆசை இருந்திருக்கும். ஆனால் அவங்களால நிறைவேற்றிருக்க முடியாது. பட் நம்ம பையன் அதை நிறைவேற்றுவான்னு அவங்க யோசிப்பாங்க. அந்த டைமில் உனக்கு வந்து வேற ஆசை இருக்கும். ஒரு பிஸ்னஸ்னாலும் சரி, இல்லை ஒரு ஆக்டரு டைரக்டரு, எவ்வளோ வேணாம் என்ன வேணாலும் உனக்கு ஆசை இருக்கும். பட் ஆனால் அதை பண்ணுங்கிறப்ப மணிங்கிறது ஒன்று தேவைப்படும், காசுன்றது. அந்த காசுக்காக என்ன பண்ணணும்? வேலைக்கு போனால் தானே காசு. எல்லா லைஃபுமே அப்படி தான். அப்படிங்கிறப்ப நீ இதெல்லாம் வேலைக்கு போய் ஃபேமிலிக்கு கொடுத்தாலுமே உன் ஆசைக்காக சேர்க்க முடியாது. பிஸ்னஸ்க்காக நீ எவ்வளோ கஷ்டப்படுவ தெரியுமா? எடுத்தோன்னே ஒரு கட்டத்தில் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனால ஆக முடியாது. அந்த அளவுலாம் நம்ம பெரிய அளவில் கிடையாது, சின்ன சின்னதாக தான் போக முடியும். அந்த டைமில் போய் தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். எல்லாருக்குமே ஆசை இருக்குது, ஆசை இல்லைன்னு யாருக்குமே இல்லை. மனுஷனாக பிறந்தா ஆசை கண்டிப்பாக இருக்கும், எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இருக்கும். சரி, ஆனால் அந்த நூறு பேரில் பத்து பேர் மட்டும்தானே அந்த ஆசையை நிறைவேற்றுறாங்க, அந்த லட்சியத்தை அடையிறாங்க. அது ஏன்? நம்ம மனுஷங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது. நீ ஒரு வேலைக்கு போகிற, ஆனால் ஒரு பத்து பாஞ்சு நாள் தான் போவ. அதுலேயே உனக்கு என்ன, ஐயோ என்னால் வேலைக்கெல்லாம் போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் நினப்ப. அவ்வளோதான், அவன் வந்துடுவான். ஆனால் தன்னுடைய ஆசைக்காகவும் லட்சியத்துக்காகவும் கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கனவுக்காக அவன் போராடுவான். அப்படி போராடி தான் கண்டிப்பாக ஜெயிப்பானுங்க. முதல்ல நம்ம மேலே நம்பிக்கை வேணும். நம்மளால் முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உன்னால் ட்ரை பண்ண முடியும். சரி, இப்படி சொல்கிற, நம்ம ஏழையாக இருக்கவன் தானே இவ்வளோ கஷ்டம், பணக்காரனாக இருந்தாலும் நீ நினச்சதெல்லாம் பண்ணலாம்ல, அவனோட ஆசையை பூர்த்தி செய்யலாம்ல. கண்டிப்பாக. சிரிப்பு தான் வருது. அது எப்படிடா? ஆ, ஏழைங்களுக்கு மட்டும் தான் கஷ்டம் இருக்கும், பணக்காரங்களுக்கு கஷ்டமே இருக்காது. டேய், அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக தான்டா இருக்கும். உன்கிட்ட பணமே இல்லைங்கிறது கவலை, அவன்கிட்ட பணம் இருக்குது, அதை எப்படி சேஃப்டி பண்ணுறதுங்கிறது அவனுக்கு கவலை. புரியுதா? அவனுக்கு மட்டும் கஷ்டம் இல்லாமல் அவன் மட்டும் ஒரு பெரிய இதுலேருந்துலாம் வரல, சின்ன சின்னதாக அவனும் கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல அடிபட்டு தான் வந்திருப்பான். சும்மா சொல்கிறதுக்கு வேணால் சொல்லலாம், வாய் வார்த்தையா. புரியுதா? சரி, நான் ஒன்று கேட்குறேன், உன் ஆசைக்காக நீ என்ன பண்ணியிருக்க? என் ஆசைக்காக நான் நல்லா உழைச்சிருக்கேன். உன் ஆசையை நிறைவேற்றுறதுக்கான வழி ஏதாவது பார்த்துருக்கியா?
டைமே சுத்தமாக இல்லை, அப்புறம் எங்கே இதெல்லாம் நான் ட்ரை பண்ணுறது? முதல்ல நேரத்தை குறை சொல்கிறது நிறுத்து. ஸ்கூலில் எல்லாருமே நம்ம டீச்சர்ஸ் நமக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறது தான், டைம் is gold, காலம் பொன் போன்றது. உன்னால் முன்னாடி போன ஒரு செகண்டை கண்டிப்பாக கொண்டே வர முடியாது. ஆனால் அந்த டைமை வந்து நீ குறை சொல்லக்கூடாது. எனக்கு டைமே இல்லை, ஒரு நேரத்துக்கு அரை மணி நேரம் ரீல்ஸ் பார்ப்பேன். பட் அந்த அரை மணி நேரத்தை வந்து உன்னோட கனவுக்காக லட்சியத்துக்காகவும் கண்டிப்பாக யோசிக்க செலவிடலாம்ல. நீ நூறு பேர்த்தில் போகிற தனியாக தெரியுங்கிறப்ப உன் ஆசைக்காக நீ கஷ்டப்பட்டு ஓடணும். உன்னை பார்த்து சிரிப்பானுங்க, யாரா அவன் அப்படிலாம் கேட்பானுங்க. இவனுங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிட்டு உன் ஆசைக்காக ட்ரை பண்ணாமல் இருந்தேன்னா நீ தோத்துருவ. நீ மனசை வச்சா மட்டும்தான் கண்டிப்பாக உன்னால் சக்ஸஸ் பண்ண முடியும். டைமை வந்து என்றைக்குமே குறைய சொல்லக்கூடாது. நாம தான் அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு மூணு நாலு மணி நேரம் தூங்குறவங்களாம் இருப்பாங்க, அதே பாஞ்சு மணி நேரம் தூங்குறவங்களும் இருப்பாங்க. யோசிச்சு மட்டும் பாரு. நம்ம வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வெட்டியாக உட்காந்து கதை பேசிட்டு உட்காந்துருக்கோம். ஸோ அதனால் டைமை பார்த்து கண்டிப்பாக நீ வந்து குறை சொல்லக்கூடாது. ஸோ அதனால் என்றைக்குமே குறை சொல்கிறத கண்டிப்பாக நிறுத்து. நிப்பாட்டினாவே உருப்பிடலாம். முதல்ல நம்பிக்கை வேணும், நம்மளால் முடியும், எத்தனை தடைகளை வந்தாலும் நான் கரெக்டாக அந்த வழியில் செல்வேனுங்கிற நம்பிக்கை வேணும். கண்டிப்பாக விட்டு போகிற நிலைமை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு அதை பாதிலே விட்டு போனால் அதோட லாஸ் உனக்கு தான். அதனால் அதில் சக்ஸஸ் வருதோ தோல்வி வருதோ கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கணும். உன் பேஷனை விரும்பணும். நம்ம பார்க்குற வேலையை லவ்வோட பார்க்கணும். நதி போல தாண்டா நம்ம வாழ்க்கையும். எந்த இடத்துல கொண்டே முடியும், எந்த இடத்துல சேரும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒரு இடத்துல பிரியுதுன்னா பிரிஞ்சு போய் தான் ஆகணும். அதனால் உன் ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். அவமானங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தாண்டி தான் வரணும். இவங்களுக்கெல்லாம் ஆசை எல்லாத்துக்குமே இருக்குடா, ஆனால் அதை யாரும் காமிச்சிக்கிறது கிடையாது. எதனாலனா அவங்க குடும்ப சூழ்நிலை. எவ்வளோ பேர் வந்து அவங்களோட ஆசைக்காக போராடுவாங்க, ஒரு டைமில் விட்டுருவாங்க. எதனாலனா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு கட்டத்தில். அவங்க மனநிலைமை எப்படின்னா, ஒரு இருபது படி இருக்கா, பத்தொம்பது படி வந்துடுவாங்க. இன்னும் போகும்போது ஐயோ இன்னும் எவ்வளோ படி ஏறுறதான்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அடுத்தபடி தான் அவங்களுக்கு சக்ஸஸ்ன்னு அவங்களுக்கு தெரியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்க. ட்ரை பண்ணிகிட்டே இரு, கண்டிப்பாக அவங்களோட ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். பட் ஆனால் எல்லா பீப்புளுக்குமே அந்த ஆசை இருக்குது. பட் ஆனால் அதை அவங்களால வெளிக்கொண்டு வர முடியாது. பட் ஆனால் யாரையும் தப்பாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணாத, யாருக்கும் ஆசை இல்லை அப்படிங்கிறத. அந்த ஆசைக்காக எவன் நம்பிக்கையோட உழைக்கிறானோ அவனுக்கு மட்டும் தான் அந்த ஆசை நிறைவேறும். சும்மா ஏனதானே இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறாது. நீ உன் பாயிண்ட் ஆஃப்லேருந்து யோசிக்கிற அவங்களுக்கு ஆசை இல்லை அப்படிங்கிறத, அவங்கவுங்க இடத்துலேருந்து யோசித்து பார்த்தா மட்டும்தான் எவ்வளோ கஷ்டங்கிறது நமக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும். நம்ம சந்தோஷமாக இருக்கவங்கள பார்த்து அவனுக்கு கஷ்டமே இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் அவனுக்கான கஷ்டம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? உள்ள அவன் யார்ட்டையும் காமிச்சிக்க மாட்டான். ஆனால் பார்க்குறவங்க அவன் ஜாலியாக இருக்கான், அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அவனுக்கு தான்டா தெரியும் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு. மனசும் அறிவும் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த உலகத்தையே நம்ம ஜெயிக்கலாம். புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, ஓகேவா? தப்பாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணாத யாரையும்.
They call me master, மாற்றங்கள் வரும் faster.